கண்ணினால் தமக்கு தன்னை காணவும் இல்லை நான். எண்ணிய எண்ணமெல்லாம் ஏளிதமாக போச்சு. கன்னி சேர்வன் காட்டு நங்கை என் நாயகி சொல்ல கேள.
என்னப்பா நம்ம கொடுக்க முடியும்.
கண்மணி,
நாதா,
இந்த மூன்று நாள் ஆறு பொழுதாக ஒரு பரங்கள் கூட காணவில்லை. ஆகையால் நாம் கொண்ட விருப்பமும் சரிவர நடக்கவும் இல்லை, இனி நடக்க போறதும் இல்லை. ஆகையால் இந்த உயிரை வைத்துக் கொண்டு என்ன பிரயோஜனம்? நம் இருவரும்
நாதா,
கண்மணி,
பரும்பரங்களை தேடிக்கொண்டு போகும்போது எந்தெந்த இடத்தில் பரதேசி பரும்பரங்களை கன்றார் எனக்கு விவரமாக தெரிவிக்கவில்லையா சுவாமி?
ஆ கண்மணி, இந்த மூன்று நாள் ஆறு பொழுதாக அடியார்களை நான் எங்கேயெல்லாம் தேடினேன் என்பதை உனக்கு விவரமாக தெரிவித்து வருகிறேன் பெண்ணே.
நாதா, ஆ ஆ ஆ அப்படியே தெரிவித்து வாருங்கள் நாதா.
அடி தினம் தினம் கூட்டம் கூடி,
தினம் தினம் கூட்டம் கூடி எல்லாரும் வாழ்கின்ற தினம் தினம் கூட்டம் கூடி
தினம் தினம் கூட்டம் கூடி அடி தில்ல
தில்லை
அடி அந்த திருவருதுரை தான் ஓடி தேடினே. அடி நங்கை மாதே அந்த கண்மணி, தில்லை, திருவாரூர், திருவிடைமருதூர், திருவொற்றியூர் இப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் தேடி ஒரு பரங்கள் கூட காணவில்லையே பெண்ணே.
நாதா, நாதா, அதற்கு என்ன செய்யலாம் நாதா?
கண்மணி, அடி தில்லை சீதம் தில்லை சீதம் அடி பெண்ணே. அந்த சிவசிவனோட கண்ணால காணண்டியே.
அடி நங்கை மாதே. அடி நங்கை மாதே. கண்மணி,
நாதா
சிதம்பரம் என்றால் சாதாரண இடமா? ஒரு குழந்தை, ஒரு மனிதன் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் சிதம்பரத்துக்கு போனவர்களுக்குத்தான் தெரியும். சிதம்பரத்தில் கால் வைத்து விட்டாலே அவன் செய்த பாவம் எல்லாம் விட்டோடி போகும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அப்பேற்பட்ட இடத்தில் கூட ஒரு பரங்கள் கூட காணவில்லையே பெண்ணே. அடி கும்பகோணசாமி மாலை, கும்பகோணசாமி மாலை, அடி பெண்ணே. அந்த கும்பகோணடியார கண்ணால காணடியே. அடி நங்கை மாதே.
ம்.
கண்மணி, கும்பகோணம் என்றால் சர்ணி சாதாரண இடமா?
நாதா
அந்த மகாமக குளத்தில் கால் வைத்தாலே போதும், அவன் செய்த பாவம் எல்லாம் விட்டோடி போகும் என்று சொல்லுவார்களே. இந்த பாவி போன நேரமும் ஒரு பரங்கள் கூட என் கண்ணால் பார்த்து விட்டு போகலாம் என்றாலும் கிடைக்கவில்லையே பெண்ணே.
நாதா
கண்மணி, அடி வட்டமலை பழனி மாலை, வட்டமலை பழனி மாலை, அடி பெண்ணே. அடி
அதுக்கு நேரம் சரியாக இருக்கும்.
அந்த வைரவரடியார கண்ணால காணண்டியே.
இஞ்சி வர போனாக்க.
அடி நங்கை மாதே. கண்மணி, பழனி என்றால் சாதாரண இடம்.
நாதா ஆ
ஆயிரம் படிகளுக்கும் ஆயிரம் பரம்பரங்கள் வந்து போகக்கூடிய இடம்.
ஆ
அப்பேற்பட்ட இடத்தில் கூட ஒரு பரங்கள் கூட என் கண்ணால் பார்த்து விட்டு போகலாம் என்றாலும் கிடைக்கவில்லையே பெண்ணே.
ஆ
அடி அடி அண்ணாமலை பாதி, அண்ணாமலை பாதி, அடி பெண்ணே.
அடி அங்கே ஒருவரையும் கண்ணால காணண்டி. அடி நங்கை மாதே. கண்மணி, திருவண்ணாமலை என்றால் சாதாரண இடமா?
நாதா.
அந்த வல்லாள மகாராஜாவுக்கு முத்தி தந்த இடமாச்சே. அப்பேற்பட்ட இடத்தில் கூட ஒரு பரங்கல் கூட காணவில்லையே பெண்ணே. ஆசையா ஆசையாய் பதிகள் போற.